I'm your biggest fan and எனக்கு உங்களை பார்த்தோன்னே அழுக தான் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்துட்டு ஒரு யங் டைரக்டர் ஆகணும்னு எங்க ஆசை. இதோட மூணு நாலு ஷார்ட் ஃபிலிம் முடிச்சிட்டேன் சார். என் கம்பெனி பேர் எஸ்பி கிரியேஷன். பட் இதெல்லாம் ஆரம்பிச்சது உங்கனால sir. Because you are my inspiration, you are my idol and you are my everything sir, and I always love you sir.
Thank you.
I love you sir.
I love you too.
Love you sir.
மலேசியாவுக்கு வந்து வெறும் ப்ரமோஷன் மட்டும் பண்ணிட்டு போவேன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு இங்க ஒரு அவார்டு கொடுத்துருக்கீங்க. இதோ என்னோட அவார்டு, அங்க ஆள் உயரத்தில் நிற்கும் அந்த அவார்டு. ஒரு டைரக்டரா உருவாகிறதுக்கு நான் காரணங்கிறாரு. இல்லைங்க, நீங்க தான் காரணம். அதுல என்னையும் சேர்த்துக்கிட்டதுக்கு நன்றி. இது மாதிரி நிறைய பேர் என் பேரை சொன்னாங்கன்னா நான் மிருத்துஞ்சயன் தான். நன்றி, நன்றி, வணக்கம். படம் பாருங்க. அற்புதமான டெக்னீஷியன்ஸ் இதுல வேலை செஞ்சிருக்காங்க. மு- முதல் உங்களுடைய பிரதிநிதியாக நான் படம் பார்த்துட்டேன்.
நில்லுங்க நில்லுங்க, முடிச்சிடறேன்.
ஏன்னா நான் முதல்ல சினிமா ரசிகன், அப்புறமா தான் நடிகன். உங்களுக்கு வைக்க போற விருந்துல கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டேன். நான் சினிமா ரசிகனாக சொல்றேன். மணிரத்னத்தை எனக்கு தெரியாதுன்னு வச்சுங்க, கமல்ஹாசனையும் தெரியாதுன்னு வச்சுங்க, படம் பேசிச்சு என் கூட. அந்த உரையாடலின் நீட்சியாகத்தான் நான் இங்க பேசிட்டு இருக்கேன் தைரியமா நின்னு. எத்தனையோ சின்ன சின்ன தடங்கல்கள் வந்தாலும் இந்த அன்பு என்ன அப்படியே அலாஃப்டா தூக்கி கொண்டு போய் இறங்க வேண்டிய இடத்துல இறக்கி விட்டுறீங்க. இந்த மாதிரி ஒரு புஷ்பக விமானம் நான் பார்த்ததே கிடையாது.